இன்றைக்கி ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பழைய திங்ஸ் எல்லாம் அப்படியே சேல் பண்ணுவாங்க, ரீசேல் பண்ணுவாங்க.
காதர்.
அந்த கடைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இது நம்ம இங்கே நல்ல நல்ல திங்ஸ்லாம் நம்ம வாங்கி வைக்க முடியாது இல்லையா? அது மாதிரி கொஞ்சம் நல்ல திங்ஸாக ரீசேல் வந்ததை நம்ம வேணுங்கிறத பார்த்து வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் போகிறோம். அங்கே போகிறோம். உள்ளார உள்ளே போகிறோம். எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். கிச்சன் கேபினெட் மாதிரி பார்க்க வந்திருக்கோம்.
இது அடுத்து அடுத்து
ம் ம் இது பாருங்க, இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அது பார்த்தா அது அது இது பயங்கர நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பாருங்க, நம்ம மிக்சி வைக்கிறதுக்கு பார்த்தோம்ல, இது நல்லா இருக்குல்ல?
ரொம்ப இடத்த அடைக்குமே. மிக்சிக்கு மட்டும், மிக்சிக்கு மட்டும் அவ்வளோ.
மிக்சி கீழே இந்த இதில் வைக்கிற மாதிரி இருக்குல்ல, திங்ஸில் வைக்கிற மாதிரி இருக்குல்ல. ஆனால் கேபின்ஸ்லாம் போச்சு, திங்ஸில் வச்சுக்கலாம்ல. அதில் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல.
இது என்னது? இது தனியாக இருக்குது. இது இது.
இங்கே தனியாக இல்லை, இதுதான் உடஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கு. ஆனால் இதுதான் நம்ம வீட்டில் இருக்க ஷோகேஸ். சரி பார்க்கலாம், வேணுங்கிறத மட்டும் எடுக்கலாம், இல்லாட்டி வச்சுக்கலாம். சரி போகலாம். நான் இப்போ காரில் உட்காந்துருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ திங்ஸ் வாங்க போனோம் இல்லையா, ஃபர்னிச்சர்ஸு, பழைய ஃபர்னிச்சர்ஸு, கிச்சன் கேபினெட்ஸ் வந்து இருந்தது முன்னாடி, அதை பார்த்தோம், வாங்கலான்னு போனால் இப்போ எதுவுமே இல்லை. வெறுமனே ஒரு சின்ன டேபிள் வச்சுருக்காங்க, ஒரு சில திங்ஸ் தான் இருக்குது. அதனால சரி எங்களுக்கு வேண்டியது மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கு வந்து நிறைய இங்கே இந்தியன்ஸு, தமிழியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, டெலிவர் பண்ணுறவங்க, அதனால் தெரிஞ்சவங்க இருக்காங்க. மணி வந்து கார்டு யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து எதுவுமே மணி கேஷில் நாங்கள் இது பண்ண மாட்டோம், எல்லாமே நம்ம டெபிட் கார்டு மாதிரி இங்கே கார்டு கொடுத்துருவாங்க, அந்த கார்டில் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து மணி வீட்டிலே வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஒரு தமிழ் தம்பி தான் அவர். அதனால் அவர் வந்து இங்கே பக்கத்தில் பேங்க் இருக்குது, பேங்க்குக்கு போயிருக்காரு. மணி இது எடுத்துகிட்டு வர போயிருக்கிறாரு, ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு. நான் வெளியில் உட்காந்துருக்கேன். முன்னாடி ஒரு கிஃப்ட் ஷாப்பு, ஸ்வீட்ஸ்லாம் கிஃப்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஷாப் இங்கே இருக்குது. அதுதான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கேக் ஷாப்பு. கேக்கு, இது ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கிஃப்ட் பண்ணுறோம்ல, அதுக்காக வேண்டி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே வேணா அப்படி வாங்கிட்டு போய்க்கலாம், இல்லை வீட்டுக்கும் யூஸ் பண்ணுறாலும் அப்படி வாங்கிட்டு போய்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து தொலைற டைம்ங்கிறனால அப்படி பெருசு பெருசாக அப்படியே பேக்கடாகவே இருக்கும், எல்லாமே பேக்கடாகவே இருக்கும். நம்ம இந்த கிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி ஸ்வீட்ஸு, அப்புறம் கேக்ஸு, அந்த மாதிரி ஐட்டம்ஸு.